வாழ்க வளமுடன். நான் Uma Srinivasan, Kannadhasan Veetin Kaimanamத்துக்கு நான் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து செட்டிநாடு சைடில் கரம் மசாலா தூளுங்க. கரம் மசாலா தூள் எங்கள் அம்மா ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. நிறையா பொருள் சேர்ப்பாங்க, ரொம்ப நல்லாவும் இருக்கும் டேஸ்ட். கொஞ்சம் போட்டாவே நல்லாயிருக்கும். அது எப்படின்றது பார்க்கலாம். அம்மா மட்டும் இப்போ வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா அம்மா வந்தால் ட்ரெஸ்லாம் நான் மாற்றணும் அப்படின்றதுக்காக வந்து வீடியோக்கு வரமாட்டேன்றாங்க. அவங்க தான் ஆனால் பண்ண போகிறாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஜாதிபத்திரி, அன்னாசிப்பூ, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, இது எல்லாமே பத்து பத்து கிராம். இது சோம்பு, வெந்தயம், சீரகம், மிளகு, பட்டை, இதெல்லாம் இருபது இருபது கிராம். இது வந்து ஐம்பது கிராம் கசகசா. இது அஞ்சு கிராம் இலை அஞ்சு கிராம், மிளகா நூறு கிராம், சாரி மிளகா நூறு கிராம், தனியா நூறு கிராம், ஒரே ஒரு ஜாதிக்காய்.
அஞ்சு கிராம். இதோ இதை விட்டீங்க.
ஜாதிக்காயை உடச்சிட்டு இது எல்லாத்தையுமே லேசாக வறுக்கணும், ரொம்ப வறுக்கக்கூடாது. அப்புறம் எண்ணெயில் போட்டு நீங்கள் த வெங்காயத்தோடு வறுக்கையில் ரொம்ப கருகி போயிடும். அதனால் இப்போ லேசாக சூடு வர வறுத்துட்டு அரைச்சி வச்சுக்க வேண்டியது. தனியாவை சூடு வர வறுங்க போதும், ரொம்ப வறுத்துறாதீங்க. இதை கொட்டிடலாம். கிராம்பு, ஏலக்காய், ஏலக்காய், கல்பாசி ஊற வறுத்தா போதும். மிளகு, மிளகு, ஜாதிபத்திரி, ஜாதிபத்திரி, சீரகம், வெந்தயம். ம மற்ற இடங்கள்லாம் வெந்தயம் போட மாட்டாங்க. க செட்டிநாட்டில் கறி குழம்புல தாளிக்கையில் வெந்தயம் ரெண்டு போட்டு தான் தாளிப்பாங்க. அது நல்லாவும் இருக்கும், வாசமாக நல்லாயிருக்கும். அதால் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துருக்கேன். ரொம்ப வறுக்கக்கூடாது, அதையும் சொல்லிடும். கசகசா, இலை ஒரே ஒரு ஜாதிக்காயை உடச்சி வச்சுருக்கோம். லேசாக தான் சூடு வரணும், ரொம்ப சூடு வர்றது பண்ணக்கூடாது. மிளகா மிளகா இது மிளகா. இதெல்லாம் கொஞ்சம் நேரம் ஆறணும். இதை அரைச்சிடலாம். இல்லை ரொம்ப ரொம்ப வறுத்துறாங்க, லேசாக வறுத்தா போதும். சூடு வர வறுத்தா போதும்.
எல்லாத்தையுமே.
எல்லாத்தையுமே லேசாக சூடு வர வறுத்தா போதும். கரம் மசாலா தூள் அரைச்சாச்சு, இப்படி தான் இருக்கும். இதை வந்து ஃபுல்லாக கொஞ்சம் வெளியில் வச்சுக்கணும், மிச்சத்தெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஆனால் ரொம்ப வறுத்துறாதீங்க. எண்ணெயில் வந்து க வெங்காயம்லாம் போட்டதுக்கப்புறம் இதை போட்டு இது சேர்த்து வதக்குங்க. தனியாக போட்டு க கறி போயிடாமல்.
இப்போ செட்டிநாடு ஸ்டைலில் அம்மா பண்ண கரம் மசாலா தூள் பார்த்தீங்க. நம்ம நான் வந்து கரம் மசாலா தூளில் வெந்தயம் சேர்க்க மாட்டேன். செட்டிநாட்டில் வெந்தயமும் சேர்ப்பாங்களாம் கரம் மசாலா. அம்மா பண்ணது பார்த்தீங்க ரொம்ப நல்லா இருக்குங்க. அது உங்களுக்கு வந்து இன்னும் நான் அம் அம்மா வந்து உங்களுக்கு வறுத்ததெல்லாம் கொஞ்சம் தான் காமிச்சது. ஆனால் நாங்கள் வந்து இன்னும் வறு நிறையாவே சேர்த்து வறுத்து நிறையா அரைச்சிட்டோம். ஏன்னா வந்து எங்களுக்கு எப்போவுமே தேவைப்படும் அந்த கரம் மசாலா. ஏன்னா வாயில் படாமல் சாப்பிடுவாங்க குழந்தைங்களுக்கு, வயிற்றுல போயிடும், நல்லதுக்கு வேறு. அதனால் இது நிறையா அரைக்கும் போது மிஷினில் கொடுத்து அரைச்சி நைஸாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது மிக்சியிலே அரைக்கிறதால நைஸாக முடியாது, கொஞ்சம் குறை குறைன்னு தான். அப்படி குறை குறைன்னு அரைச்சாலும் ஜலிச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். நாங்கள் ஜலிச்சுக்க மாட்டோம், அப்படியே வச்சுப்போம் அது. ஏன்னா சேர்ந்துரும் நல்லா இருக்குன்றதால. வெங்காயம் வதக்குன வதக்கும் போது இதை போடுங்க. எண்ணெயில் ஸ்ட்ரெயிட்டாக போட்டிங்கன்னா டக்குன்னு கருகிடுச்சுன்னா கரம் மசாலா நல்லா இருக்காது. அதனால் வெங்காயம் வதக்கும் போது போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்டைலில் நீங்கள் கரம் மசாலா தூள் அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.